சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நம் பூமியின் இயற்கை வளங்களை பாதுகாத்து, அவற்றின் நிலைத்தன்மையை பேணுவதற்கான முயற்சியாகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. ஏனெனில் மனிதர்களின் செயல்பாடுகள் காரணமாக பூமியின் பல்வேறு பகுதிகளில் பருவநிலை மாற்றம், காடுகள் அழிவு, நீர் மற்றும் நிலத்தில் மாசு ஆகியவை அதிகரித்து வருகின்றன. நாம் பயன்படுத்தும் இயற்கை வளங்கள் முடிவற்றவை அல்ல. மரங்கள், நீர், மண் மற்றும் காற்று போன்றவை நம் வாழ்வின் அடிப்படை மூலங்களாகின்றன. ஆனால் அவற்றின் சீரற்ற பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கின்றது. உதாரணமாக, காடுகளை வெட்டியெடுக்கும் செயல்கள் மழைப்பொழிவை குறைத்து நிலச்சரிவு போன்ற பிரச்சினைகளை உருவாக்குகின்றன. சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் மேற்கொள்ள வேண்டிய சில முக்கிய நடவடிக்கைகள் உள்ளன. அதில் சில: மறுசுழற்சி. காகிதம், பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை மறுசுழற்சி செய்வது மூலம் நம் இயற்கை வளங்களை பாதுகாக்கலாம். காடுகளை பாதுகாப்பது. மரங்களை வெட்டாமல் காடுகளை பாதுகாக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். புதிதாக மரங்களை நட்டும் காடுகளின் காப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் முக்கியம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நம் பூமியின் இயற்கை வளங்களை பாதுகாத்து, அவற்றின் நிலைத்தன்மையை பேணுவதற்கான முயற்சியாகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. ஏனெனில் மனிதர்களின் செயல்பாடுகள் காரணமாக பூமியின் பல்வேறு பகுதிகளில் பருவநிலை மாற்றம், காடுகள் அழிவு, நீர் மற்றும் நிலத்தில் மாசு ஆகியவை அதிகரித்து வருகின்றன. சுற்றுச்சூழல் கல்வி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இந்த கட்டளைகள் அனைத்தும் ஒரே நாளில் நம் பூமியை மாற்றிவிடாது. ஆனால் ஒவ்வொரு நபரின் சிறிய முயற்சியும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்.